சிம்ம ராசி அமைதியான ஒரு தோற்றமும் அலட்டிக்காத ஒரு இயல்பான மனநிலையும் மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, ஈயெறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். பார்க்குறதுக்கு என்னவோ இவங்கெல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் யாருக்கும் கருணையே பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே தன்னுடைய உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தாய்க்கு நிகரான ஒரு அன்பு வச்சுக்கிறதுனால தான் மற்றவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாலே சிம்மத்துக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் தன்னுடைய தேவை கழிஞ்சதும் சிம்மத்தை வந்துட்டு ஒரு துச்சமாக நினச்சிட்டு அவங்க போயிடுவாங்க. இருந்தாலும் அப்படி துச்சமாக போட்டுட்டு போனாலும் கூட திரும்பவும் அவங்களே உதவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்து ஏமாறக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரவங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
என்ன சிம்மராசிக்காரர்களே, அப்போது நாங்கள் ஏமாளினே முடிவு பண்ணிட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான ஒரு படைப்பு. திருவள்ளுவர் கூட திருக்குறளில் சொல்லியிருப்பாருங்கள்ல, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்கு எந்த ஒரு நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா, அதாவது தலையே போனாலும் போயிட்டு போகுது, நான் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடையும் துணிவோட தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, தயங்கவே மாட்டாங்க. எப்போவுமே ஒரு துடிப்போட, அதாவது ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனை அப்படிங்கிறது மனசில் ஓடிக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய சிந்தனையில் கூட மற்றவங்களுக்கு எல் அளவு கூட ஒரு துரோகம் நினைக்காதவங்க இந்த சிம்மராசிக்காரவங்க. ஊரெல்லாம் நினைக்கலாம் ஏமாளி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்க விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க அப்படிங்கிறத தெய்வத்துக்கும் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனை நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம துல்லியமாக பார்த்துடலாம். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025 எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது கண்ட சனியில இருந்து சனி பெயர்ச்சி ஆகி அஷ்டம சனி அப்படிங்கிறது போக போகிறாரு. அதாவது 7ல் இருந்த சனி 8க்கு போக போகிறாரு. 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார் அப்படிங்கிறது நல்லதொரு அமைப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. சரி, 8க்கு வர போகிறாரே அது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்புறம் எப்படி ஜோசியரே நீங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வச்சுருக்கீங்க, நான் வேறு நம்பி வந்து பார்க்குறேன், அஷ்டம சனியில் எப்படி ஜோசியரே நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்குள்ளேயே விழுந்துச்சு. அந்த சனி பகவானுடைய பார்வையில் இருந்து நீங்கள் விலக போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும்போது எப்படி ஜோசியரே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது சனி பகவான் அஷ்டமத்துக்கு வர வேளையில் அந்த ஆதிபந்தம் எல்லாத்தையுமே கொடுக்க தான் செய்வார். கெடுபலன் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும், அதெல்லாம் தடுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா சனியை தடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் எதுவுமே எந்த விதமான ஒரு பலமும் கிடையாது. சனி தான் பலமான ஒரு கிரகம். அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானோட ராசி, ஆதி மந்தத்தில் உள்ள ஒரு ராசி, அவருடைய ஆட்சியில் உள்ள ஒரு ராசி. அப்போது சனி பகவானுக்கு சிம்மம் ராசி அப்படிங்கிறது பகை வீடு. அப்போது இந்த வழக்கம் போல் நாம் அஷ்டமத்தில் கொடுக்கக்கூடிய அடியை விட கொஞ்சம் கூடுதலாக அடிப்பாரா ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு பலர் கேட்கலாம். ஏன்னா நிறைய ஜோசியக்காரர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க, சனி பகவான் வந்துட்டு பகை வீட்டை அதிகமாக பாதிப்பார் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. சனி பகவான் வந்துட்டு நீதிக்காரகன், தனக்கு ஒரு நியாயம் எதிரிக்கு ஒரு நியாயம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான். இதே காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி ஆகி இப்போ வந்துட்டு குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி ஆகி மிதுனத்துக்கு வந்துடுவார்.
அப்போ உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு வந்துட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதனால தான் சொல்கிறேன், இப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அஷ்டம சனி உங்களுக்கு பாதிப்பையே கொடுத்தாலும் நன்மைகள், அதாவது காசு பணம் தொழில் இதுக்கெல்லாம் பெருசாக கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. நல்லதொரு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். 10 ரூபா காசுக்காக நாம் கஷ்டப்பட வேண்டியது இல்லை. சரி, அஷ்டம சனி காலகட்டத்தில் நாம் என்ன ஜோசியரை பண்ணுறது, என்னென்னலாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ராசிக்கு 8வது வீடு அப்படிங்கிறது தான் சனி பகவான் அஷ்டமத்துக்கு வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அவமானங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருவாரு. என்ன ஜோசியரே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா சிம்மம் ராசிக்காரர்கள் வந்துட்டு உசுரை கூட விட்டுருவாங்க, ஆனால் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. யாருக்கிட்டையும் கூனி குறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. சிங்கமாகவே வாழ்ந்துட்டோம், சிங்கமாகவே போய் சேர்ந்துடணும்டா, எவன்கிட்டையும் போயிட்டு நான் வந்துட்டு கை கட்டி நிற்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் கௌரவமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழணும் அப்படின்னா கர்ம வினைகளின்படி வாழணும். என்ன ஜோசியரே கர்ம வினை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கத்துவாங்களே தவிர உள்ளுக்குள்ளே ஒன்றும் இருக்காது. ஒருத்தரை எடுத்தோன்னே கடாமுடா கடாமுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்த வேண்டியது, ரெண்டு அடி கூட அடிச்சு போடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஐயோ பாவமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பேசுவாங்க. இதுதான் வந்துட்டு சிம்மம் ராசிக்காரர்களுடைய ஒரு இயல்பான குணம். வெளியில் பார்த்தோம்னா கரடு முரடாக திரிவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த குழந்தையாக இருப்பாங்க. அந்த கர்ம வினைகளின்படி வாழ்கிறது அப்படிங்கன்னு இருக்குங்கள்ல, அப்படின்னா என்ன அப்படின்னா டப்பு டப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிட்டு அப்புறம் ஏன்ப்பா தெரியாமல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு தப்பு. ஏன்னா அடிக்கும்போது வையும் போதோ திட்டும் போதோ வலிச்சிருக்கும். அப்போது கூடுமான வரைக்கும் நம்மளால் பிற உயிர்கள் துன்புறக்கூடாது. அதே மாதிரி சக மனிதனோ இல்லை விலங்கோ பூச்சியோ ஏதோ ஒன்று நம்மளால் எந்த ஒரு விலங்குகளுக்கும் எந்த ஒரு உயிரினங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது. தெரியாமல் நடக்கிறது சகஜம். தெரிஞ்சு எந்த ஒரு உயிருக்கும் நாம் தீங்கு விளைவிக்கக்கூடாது. குறிப்பாக கால்நடைகளை அடிக்கக்கூடாது, வளர்ப்பு பிராணிகளை அடிக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வளருங்க, இல்லைன்னா யார்ட்டையாவது கொடுத்துருங்க. இந்த மாதிரி வேலை வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துடணும். இன்னொருத்தனை போயிட்டு மேல்மட்ட அதிகாரிகள்கிட்ட பேசுகிறது, போட்டு கொடுக்குறது, இல்லை அவனை திட்டுறது, இல்லை நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களை கசக்கி பிழிகிறது, இந்த வேலைலாம் வச்சுக்காமல் இருந்தாலே சனி உங்களை பெருசாக பாதிக்க மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய ஒரு பார்வை அப்படிங்கிறது பலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போது சனி பகவான் வந்துட்டு உங்களுடைய சொந்த ராசியை பார்க்குறாரு. இப்போது கண்டக சனியாக இருக்கும்போது ராசிக்கு 4வது வீட்டை பார்த்தாரு, ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்த்தாரு. அப்போது சொந்தம் ராசியை பார்த்துட்டு நாம் எது செஞ்சாலும் அதில் ஒரு தடங்கள், தடங்கள் இல்லாமல் ஒரு காரியம் உங்களால் செஞ்சிருக்கவே முடியாது. எதை செஞ்சாலும் ஒரு முட்டுக்கட்டை, எனக்குன்னே பிறந்து வருவீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்கிற மாதிரி தான் எவனாச்சும் ஒருத்தன் குறுக்க வந்து முட்டுக்கட்டையே போட்டுக்கிட்டு இருப்பான். அதே மாதிரி ராசிக்கு 4வது வீடு சுகஸ்தானத்தை பார்த்தார். தாயாரால் ஏகப்பட்ட பிரச்சனை, தாயாருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை, தாய் வழி உறவுகள், தாய் மாமன்களால் பிரச்சனை, இப்படியெல்லாம் இருந்திருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 9வது வீட்டை பார்த்தாரு அப்படிங்கும்போது தந்தை வழி உறவுகள், சொத்துக்களால் பிரச்சனை, சொந்தங்களால் பிரச்சனை. ஒரு பக்கம் தாய் வழி உறவு, அதாவது பங்காளி, ஒரு உரமுறை யாராகிலும் நமக்கு நிம்மதி இல்லை, நம்மக்கிட்ட தான் வந்து நிற்கிறாங்களே ஒழிய உயிர் எடுக்கிறாங்க, நான் கிடக்கிற கடைக்கு என்னையை பார்த்துக்கிறதே எனக்கு பெருசாக இருக்குது, இதில் எந்த பஞ்சாயத்து வேறு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஓடி இருக்கும். இனிமேல் இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஏன்னா சனி பெயர்ச்சியான பிறகு அவருடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டில் விழுகுது, குடும்பஸ்தானத்தில் விழுகுது. இதற்கு மேலே சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வரன் பார்க்குறது அப்படிங்கிறது கஷ்டம். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு சிம்மமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிம்மமாக இருந்தாலும் சரி, வரன் அப்படிங்கிறது அமையாது. 1க்கு 4 இடத்துல அமைஞ்சாலும் பொண்ணை பிடிச்சா மாப்பிள்ளையை பிடிக்காது, மாப்பிள்ளையை பிடிச்சா பொண்ணு பிடிக்காது, 2 பேருக்கும் பிடிச்சா ஜாதகம் செட் ஆகாது, இல்லை பேச்சு வாக்கில் நின்றுட்டு போயிடும், எவனாவது வந்து குட்டையை குழப்பி விட்டுருவான். திருமண தடை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நீட்டிகிட்டு நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராசிக்கு 5வது வீடு புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். அதில் சனி பார்வை விழுகுது அப்படிங்கிறதுனால பிள்ளைகளை ரொம்ப கட்டுப்பாட்டில் நம்ம வச்சுக்கணும். அதாவது இந்த இரவு நேரத்தில் வெளியில் தங்க அனுமதிக்கக்கூடாது, தேவையில்லாத ஊர் சுற்றுறது, பயணங்கள் போகிறது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. கூட்டாளிகள் சேர்ந்து ஒன்றோட ஒன்று சுற்றிட்டு இல்லை வேலைக்கு போகாமல் சுற்றுறது, இந்த மாதிரி பிள்ளைகளால் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அப்படிங்கிறதுனால பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும், அது கொஞ்சம் முக்கியம். அதே மாதிரி ராசிக்கு 10வது வீட்டில் அவருடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது. இந்த 10ல் சனி பார்வை விழுகும்போது தொழிலில் நாம் பெரிய அளவில் முதலீடுகள் அப்படிங்கிறத முடக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அழுகும் பொருள் வர்த்தகம் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். விவசாயத்தில் முதலீடு போடுறவங்களாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். நம்மக்கிட்ட 10 ரூபாய் இருக்கா, அந்த 10 ரூபாயில் ஒரு 5 ரூபா நமக்கு வேணும்னு வச்சுக்கிட்டு 5 ரூபாய் முதலீடு போட்டு பெருக்கிறது அப்படிங்கிறதான் புத்திசாலித்தனம். பெருசாக முதலீடுகள் அப்படிங்கிறத முடக்கிப்புட்டு சும்மா கிடந்தா கூட ஏதாவது பேங்கில் வட்டி வரும், லாபம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்கக்கூடாது. அப்போ கூடுமான வரைக்கும் தொழில் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறவங்கள சரியாக கண்காணித்து வச்சுக்கணும். சந்தேகப்படக்கூடிய நபர்களை நல்லபடியாக திருப்பி அனுப்பிடணும். வேண்டாப்பா நான் வேறு ஆள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம நடவடிக்கையெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம தொழிலில் நாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஒரு 10 நாளைக்கு வெளியூர் போகிறேன், 2 நாளைக்கு ஊர் சுற்ற போகிறேன், இப்படி தொழிலை போட்டு போனோம் அப்படின்னா போட்ட காசு நட்டமாக போயிடும். கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பார்வை அந்த இடத்துல விழுகுது அப்படிங்கும்போது தொழிலை கண் கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பாகவோ இல்லை பிற உயிர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு தொழிலோ நாம் செய்யவே கூடாது. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சனி பார்வை அந்த இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியாக நாம் வந்துட்டு இயற்கையை பாதிக்கிற மாதிரியோ சட்டத்தை பாதிக்கிற மாதிரியோ அரசாங்கத்துக்கு எதிராகவும் இந்த மாதிரி ஏதாவது தொழில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிப்போம். அரசு ஊழியர்கள்லாம் இருப்பாங்க, சில பேர் லஞ்சம் வாங்குவாங்க, உடனே மாட்டிப்பாங்க. அந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது கர்ம வினைகளின் படி வாழ்ந்துட்டாலே உங்களுக்கு பெரியதொரு பாதிப்பு அப்படிங்கிறது கொடுக்காது. லாபஸ்தானத்தில் குரு வந்துடுவார். காசு பணத்துக்கு 10 ரூபா பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த பக்கம் குரு 10 ரூபா லாபம் அப்படிங்கிறத கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். 10 ரூபா மிச்சம் பிடிச்சி தான் வைக்க முடியாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே தொடர்ந்து பிரச்சனை அப்படிங்கிறது வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். இல்லைன்னா தற்காலிக பிரிவை சந்திக்கிற மாதிரி இருக்கும். காதல் உறவுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதலர்களுக்குள்ளே பிரிவு உண்டாகிரும். காதல் உறவு திருமண உறவாக மாறுற வரைக்கும் நீடிக்குமா அப்படிங்கிறதே சந்தேகம். அதனால் விட்டு கொடுத்தாலும் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு உணர்த்த போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆண்களோ பெண்களோ மாற்று பாலினத்தவர்கிட்ட பழகும்போது கவனமாக இருந்துக்கணும். கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி வச்சுக்கக்கூடாது. விளையாட்டாக பேசுனது வினயமாக போய் முடிஞ்சிடும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படி சொல்லிட்டு இருந்தாலே ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலையும் நடக்கும். சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். உழைச்சா நேர்மையாக இருந்தால் பலன்கள் அப்படிங்கிறத அள்ளி கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி முழுகிட்டு கருப்பு நிற உடைகளை அணிஞ்சிட்டு சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படிங்கிறத ஏற்றுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க. நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இப்போ நம்ம பார்த்தது முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள். இது வந்துட்டு பொதுவான பலன்கள் 25%, அதாவது 20-25% பலன்கள் அப்படிங்கிறதான் கொடுக்கும். அதை தாண்டி சுய ஜாதகம் தான் 75-80% பலன்கள் அப்படிங்கிறத சரியாக கொடுக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதை தாண்டி உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா யாருக்காச்சும் பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தும். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.